நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் எல்லா மனிதர்களுமே தந்திரங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல தந்திரங்கள் செய்தாவது இந்திரன் போல் நம்ம வாழ்ந்துடணும் அப்படின்ற ஆசை எல்லோருக்குமே இருக்கும். அதுக்காக கஷ்டப்பட்டு உழைத்து கொண்டுதான் இருப்போம். ஆனா உழைச்சவங்க எல்லாருமே முன்னேறி இருக்கிறாங்களா, அதிர்ஷ்டசாலிகளாக மாறி இருக்கிறார்களா அப்படின்னா இல்லை. ஏன்னா அதற்குண்டான வாய்ப்பும் காலகட்டமும் வர வேண்டும். அப்படிப்பட்ட காலகட்டம் தான் இந்திரன் போல் வாழக்கூடிய இந்திர காலகட்டம். ஸோ அப்படிப்பட்ட காலகட்டம் ஒவ்வொருத்தருடைய ராசியின் அடிப்படையிலும் ஜாதகத்தின் அடிப்படையிலும் பல தடவை வரும். ஸோ அப்படிப்பட்ட காலகட்டம் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா அந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய செயல்படக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும், அந்த யோகத்தை தரும். ஸோ அதுல இப்ப நம்ம பார்க்க போறது கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்திரன் போல் வாழக்கூடிய அந்த பொன்னான காலம் எப்பொழுது வரும் பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல கும்ப ராசியில பிறந்த உங்களுக்கு 2024 வருடத்தினுடைய 10 ஆண்டு பலன்கள் மற்றும் rahu ketu peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே தர பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல்ன்ற ஆப்ஷன் தெரியும், அதை மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, இந்திரன் போல் வாழணும்னா என்னென்ன அடிப்படை தேவை அப்படின்றத பாருங்க. சொத்துக்கள் இருக்கணும், sontha veedu இருக்கணும், திருமண வாழ்க்கை, kulanthai bakiyam, இதெல்லாம் பேறுகாலம் பெற்று நிம்மதியான ஒரு வாழ்க்கை. அதுதான் இந்திர ஒரு காலகட்டம். இந்திரனை போல வாழணும்னு ஆசைப்பட்டா அந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கணும். அப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்குமா? நம்மளும் ஓடி ஓடி தான் உழைச்சிக்கிட்டு இருப்போம். ஆனா அதற்குண்டான காலகட்டம் வரணும் இல்லையா? ஸோ அதைத்தான் திசாபுத்தின்னு சொல்றோம். ஸோ ஜாதகத்துல நல்ல ஒரு திசாபுத்திகள் வந்தா நல்லது நடக்கும். ஆனா ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஏன்னா நீங்க கும்ப ராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னா ராசிநாதன் சனி பகவான். கும்ப ராசியில அவிட்டம், சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு செவ்வாய் திசை நடக்கும் பிறக்கின்ற பொழுது, சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ராகு திசை நடக்கும், பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு guru திசை நடக்கும். ஸோ இப்படித்தான் தசாபுத்திகள் ஆரம்பிக்கும். ஸோ அந்த தசாபுத்திகள், அதுவும் அந்த திசை கொடுக்கிற கிரகங்கள் உங்களுடைய ஜாதகத்துல வெவ்வேறு இடங்கள்ல இருக்கும். ஏன்னா நீங்க ராசி வேணா கும்பமா இருக்கலாம், லக்னம் வெவ்வேறாக இருப்பீர்கள். மேஷம் முதல் மீனம் வரை எந்த லக்னமான இருக்கலாம். அதே போலதான் திசையை கொடுக்கக்கூடிய கிரகங்கள், ஸோ குருவா இருக்கட்டும், ராகுவா இருக்கட்டும், சனியா இருக்கட்டும், வெவ்வேறு கட்டங்கள் இருக்கும். அதுவும் எந்த கட்டம் அப்படின்றது உங்களுக்கு தான் தெரியும். ஆனால் இருந்தாலும் சில கிரகங்களுடைய சேர்க்கை நடைபெற்று அந்த திசாபுத்திகள் நடக்கின்ற பொழுது அந்த இந்திர காலம் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்காத அதிர்ஷ்டமும் வரங்களும் அந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு கொட்டி கொடுக்கும் கிரகங்கள். அப்படிப்பட்ட கிரக சேர்க்கை அது மிக முக்கியம். ஸோ அப்படிப்பட்ட கிரக சேர்க்கையில முதல்ல நம்ம சொல்லக்கூடியது சனியும் சுக்கிரனும். ஏன்னா சனி சுக்கிரன் சேர்ந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார். ஸோ உங்க ஜாதகத்துல சேர்ந்து இல்லைன்னா கூட, சனி சுக்கிரனுடைய தொடர்பு இல்லைனால் கூட, சனி திசையில் சுக்கிர புத்தி நடந்தால் அல்லது சுக்கிர திசையில சனி புத்தி நடந்தால் அந்த யோகமான காலகட்டம் உங்களுக்கு கிடைத்தே தீரும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல அந்த கிரகங்கள் எங்க இருந்தாலும் அந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். அது என்ன யோகங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அசையும் அசையா சொத்துக்கள் அந்த சனி திசை சுக்கிர புத்தி நடக்கின்ற பொழுதோ அல்லது சுக்கிர திசை சனி புத்தி நடக்கின்ற பொழுதோ கண்டிப்பா அசையும் அசையா சொத்துக்கள் உங்களுக்கு உருவாகும். காதல் கல்யாணம், வீட்டுல யாருக்காவது காதல் கல்யாணம் ஏற்படுவதற்கும் திருமண யோகங்கள் பாக்கியம் நடைபெறதற்கும் வாய்ப்பு அதிகம். ஸோ கல்யாண வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அசையா சொத்துக்கள் உருவாகும். அப்போ சொத்துன்ற ஒரு விஷயத்துல சனி திசை சுக்கிர புத்தியும் அல்லது சுக்கிர திசை சனி புத்தியும் சாதகமா இருக்குது. ஸோ உங்களுக்கு முதல்ல அந்த ஒரு விஷயத்தை இந்த ரெண்டு கிரகம் சேர்ந்து உங்களுக்கு கொடுத்துருது. உங்களுடைய ஜாதகத்துல எங்க இருந்தாலும் அந்த சனி திசை சுக்கிர திசை புத்தி நடக்கின்ற காலகட்டத்துல இது நிச்சயமா உங்களுக்கு நடக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடியது குருச்சந்திர யோகம். அதாவது குருவும் சந்திரனும் சேருவது குருச்சந்திர யோகம்னு சொல்லுவாங்க. ஜாதகத்துல சேர்ந்து இல்லைனால் கூட அந்த குரு திசையில சந்திர புத்தி வருகின்ற பொழுது, சந்திர திசையில குரு புத்தி வருகின்ற பொழுது, ஆனா கும்பராசியில பிறந்த உங்களுக்கு சந்திர திசை வராதுங்க. ஏன்னா அவிட்ட நட்சத்திரத்துல இருந்து ஆரம்பிக்குது. அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயினுடைய திசை. அப்போ சந்திர திசை என்பது கும்பராசியில பிறந்தவங்களுக்கு வராது. ஓகேங்களா? குரு திசை வருவதற்கு வாய்ப்பு அதிகம். அந்த குரு திசையில சந்திர புத்தி நடக்குதுன்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் எப்படி இருக்கும்னா, கல்வியில் மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. பெயர் புகழ் பட்டம் நிச்சயமா கிடைக்கும். இழந்த அவப்பெயரை மீட்டெடுக்க முடியும். குடும்ப விருத்தி, வாரிசு கிடைக்கும். ஸோ வந்து நீங்க ஒரு புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தா கூட உங்களுக்கு அடுத்து சகோதரன் சகோதரி கிடைக்கும். ஸோ இதற்கெல்லாமே வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? இது எப்போ நடக்கும் அப்படின்னா குரு திசையில சந்திர புத்தி, லாபப்பணம் வசூலாகும். தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழில் ரீதியாக நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கும். ஓகேங்களா? ஆன்மீக மற்றும் மத வழிபாடுல ஒரு மிகப்பெரிய ஒரு கௌரவம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ குரு சந்திர யோகம் அப்படின்றது அரசாங்க வேலை வாய்ப்பு உங்களுக்கு பெற்றுத்தரும். ஸோ குரு திசையில உங்களுக்கு சந்திர புத்தி நடக்குன்னா கவர்மெண்ட் வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம். வெளிநாடு சம்பந்தமான தொடர்புகள் ஏற்படும். ஸோ இதற்கெல்லாமே யோகத்தை கொடுக்கும். ஸோ இதற்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய அப்படி விஷயம், ராகுவும் சுக்கிரனும் சேர்க்கை ஏற்படுகின்ற பொழுது கண்டிப்பா அந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு திசை நடக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு திசை வந்தே தீரும். ஓகேங்களா? ஸோ இந்த ராகு திசையில சுக்கிர புத்தி நடந்தால், சுக்கிர திசையில ராகு புத்தி நடந்தால் கண்டிப்பா அரசியல் செல்வாக்கு, சினிமா துறையில் புதிய வாய்ப்புகள், பதவி உயர்வு, ப்ரொமோஷன், சம்பள உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இடமாற்றம், டிரான்ஸ்போர்ட் துறை மற்றும் ஐடி சம்பந்தமான துறை, இது எல்லாமே இந்த ராகு திசை சுக்கிர புத்தி நடக்கின்ற பொழுது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அதுல உங்களுக்கு நல்ல எதிர்பார்க்காத சம்பள உயர்வை கொடுக்கும். கௌரவம் பெயர் புகழை கொடுக்கும். சுக்கிர திசை ராகு புத்தி நடந்தாலும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த கலைத்துறைக்கு ஏற்ற திறமைக்கேற்ற வாய்ப்பை கொடுத்து மிகப்பெரிய சக்சஸை கொடுக்கும். நீங்க பிரபலம் ஆகக்கூடிய யோகத்தை கொடுக்கும். ஸோ இதுக்கு ராகுவும் சுக்கிரனும் மிகப்பெரிய சாதகமாக இருக்கிறார்கள். ஸோ இதற்கு அடுத்து ஒரு விஷயம் அப்படின்னா புதனும் சந்திரனும். ஸோ புதன் திசை சந்திர புத்தி நடந்தால் கண்டிப்பா அந்த ஒரு காலகட்டத்துல பிள்ளைகளால் எதிர்பார்க்காத ஒரு நன்மையும் அல்லது பிள்ளைகளுடைய கடமையும் உங்களுக்கு முடியும். வெளிநாடு யோகம், வேறு மாநிலங்களுக்கு செல்வது, வேறு வீடு மாற்றம் ஏற்படுவது போன்ற விஷயங்கள் நடக்கும். சமூக சேவை மற்றும் காவல்துறை, மருத்துவத்துறை மற்றும் சேவை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு உருவாகும். அதன் ரீதியாக கௌரவம், பெயர், புகழ் உங்களுக்கு கிடைக்கும். சில மருத்துவ செலவுகள் வந்தாலும் அந்த பெரிய கண்டத்தை நீங்க தாண்டிடுவீங்க. ஸோ இந்த புதன் திசை மற்றும் சந்திர புத்தியில வரக்கூடிய உயிருக்குண்டான ஆபத்துகள் மிக எளிதாக விலகிவிடும். ஸோ அதுல தைரியமா இருக்கலாம். ஸோ மரணத்திற்கு ஒப்பான கண்டங்கள் நிகழ்ந்தாலும் அல்லது உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய சூழ்ச்சி செய்தாலும் இந்த புதன் திசை சந்திர புத்தி காலகட்டங்களில் உங்களுடைய புத்தியின் தெளிவின் காரணமாக நீங்கள் தப்பித்துக் கொள்வீர்கள். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். ஸோ எப்பேற்பட்ட துரோகிகள் இருந்தாலும் நீங்க தப்பிச்சு வந்துருவீங்க. போட்டிகளை முறியடித்து நீங்கள் ஜெயித்து காட்டுவீங்க. அதே போல் நான் சொன்ன மாதிரி காதலுக்கும் குழந்தை பாக்கியத்திற்கும் குழந்தைகளுடைய விஷயத்திற்கும் உங்களுடைய பிள்ளைகளுடைய ஒரு விஷயத்திற்கும் நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு தசாபுத்தியாக இந்த புதன் திசை சந்திர புத்தி இருக்கும். அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹோப்பை நல்லதை பண்ணி கொடுப்பீங்க. சரிங்களா? ஸோ இந்த 4 கிரகங்களுடைய தசாபுத்திகள், சரிங்களா, இந்த 4 கிரகங்களுடைய தொடர்புகள் உங்களுக்கு மாறி மாறி வருகின்ற பொழுது இதுதான் உங்களுக்கு ஒரு இந்திரமான ஒரு காலகட்டம். ஸோ உங்களுக்கு இந்திரம் போல் வாழ வைக்கக்கூடிய சொத்து, சுகம், கல்வி, திருமண வாழ்க்கை, பிள்ளைகள் இருக்கக்கூடிய கடமைகள், இந்த நாளையும் முடிச்சு கொடுத்து உங்களுக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ வைக்கும். உங்க ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் எங்கே இருந்தாலும் இதனுடைய சேர்க்கை தொடர்பு ஏற்பட்டு அந்த திசாபுத்திகள் ஏற்படுகின்ற பொழுது கண்டிப்பா இது நடக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மேலும் கும்பராசியில பிறந்த உங்களுக்கு இது நன்மைகள் நடக்கணும்னு நினைச்சாங்க கண்டிப்பா குலதெய்வ வழிபாடு அல்லது இஷ்ட தெய்வ வழிபாடு, கண்டிப்பா அது வந்து ஆண் தெய்வமாக இருந்தால் மிகுந்த சிறப்பு. சரிங்களா? அப்படிப்பட்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. எந்த தெய்வத்துமா வழிபாடு பண்ணலாம், ஆனால் அது வந்து ஆண் தெய்வமாக இருந்தால் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். ஸோ அந்த ஒரு வழிபாடு பண்ணுங்க. ஸோ அது எதுன்னு தெரியாம சூஸ் பண்ண தெரியாதவங்க கண்டிப்பா பெருமாளை வணங்குகின்ற பொழுது, விஷ்ணுவை வணங்குகின்ற பொழுது மிகப்பெரிய அளவு உங்களுக்கு மாற்றத்தையும் யோகத்தையும் கொடுக்கும். சரிங்களா? ஸோ நல்லது. நாம் இன்றைய பதிவில் கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். இது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் ஆப்ஷன் தெரியும், அதை மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.